அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூறு ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத் தீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ॐ ह्रीं दादगीषण्ड पश्चिम आसलमेरु ऐरावतक्षेत्र बोधकाल श्रीविभूषिधस्वामि तीर्थङ्गरपरमजनदेवाय नमः ॐं दादगीषण्ड पश्चिम आसलमेरु ऐरावतक्षेत्र बोधकाल श्रीविभूषिधस्वामि तीर्थङ्गर परमजनदेवाय नमः ஓம் ரிம் தாககீண்ட பச்சிமா அசலமேரு ஹைராவதேத்த போதகால ஸ்ரீ விபூஷிதாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ சண்ட பச்சிமா அசலமேரு ஹைராவதக்ஷேத்ய போதகால ஸ்ரீவிபூஷிதாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதோதலீ விபூஷிதாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதய பூத கால ஸ்ரீவிபூஷிதாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ரிம் தாககீஷண்ட பச்சிமாசலமேரு ஸ்ரீ போதகால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி ஸ்ரீ ஐராவதோதீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ஹீம் தாதகீஷண்ட பச்சிமசலமேரு ஹைராபதக்ஷேத் பூத காலஸ்ரீவிபூஷிதாமி தீர்த்தங்கரபரமஜனேவாய நமோ நமக